Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆண் தலைவர்களில் நம்ம பெரியார், அம்பேத்கர் அவர்களை எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுமோ அதே மாதிரி பெண் தலைவர்களை முதன்மையானவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி முத்துலட்சுமி அம்மையார். எந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும் அம்பேத்கர், பெரியார், முத்துலட்சுமி ரெட்டி இவங்க அந்த கொஸ்டின் இல்லாத ஒரு கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இவங்களுடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, சரிங்களா? இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த பிறந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு, அந்த லாஸ்ட் ரெண்டு டிஜிட் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு, அதை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா அறுபத்தெட்டு, அதுதான் வந்து அவங்க மறைந்த வருடம், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. முதல்ல உங்களுடைய அந்த சிறப்புகளை பார்த்துருவோம், சரிங்களா? ரொம்ப முக்கியம். அது என்ன அப்படின்னா, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, இதெல்லாமே அவங்களுடைய சிறப்புகள். அடுத்ததாக இவங்களுடைய போராட்டங்கள் மூலமாக என்னென்ன முக்கியமான சட்டங்கள் வந்து அரசு கொண்டு வந்திருக்காங்க அதையும் பார்த்துருவோம். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டம் இவங்க கொண்டு வந்ததுலேயே, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து இதை கொண்டு வந்திருப்பாங்க. சட்டமாக்குனது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் சட்டமாக்கியிருப்பாங்க, சரிங்களா? தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்தவர் முத்துலட்சுமி முத்துலட்சுமி அம்மையார். அடுத்ததாக இருதார தடை சட்டம், சரிங்களா? இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம், இது எல்லாமே இவங்களுடைய போராட்டத்தால் வந்த முக்கியமான சட்டங்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இவங்களோட முயற்சியால் தான் அந்த அவ்வை இல்லம் அப்படின்றத நடத்தியிருப்பாங்க, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவ்வை இல்லம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை, சரிங்களா? அடையாறில் புற்றுநோய் மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இது ரெண்டுமே இவங்க முயற்சியில் தான் வந்து அது உருவாகியிருக்கும். இந்த வருஷம் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வை இல்லம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, புற்றுநோய் மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்ததாக அவங்களை பற்றின அந்த முக்கிய குறிப்புகளை பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பிறந்த வருஷத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, சரிங்களா? அவங்க பிறந்த தேதியை வந்து மருத்துவமனை தினமாக கொண்டாடுறாங்க, சரிங்களா? ஜூலை முப்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு ஜூலை முப்பதை வந்து மருத்துவமனை தினமாக கொண்டாடுறாங்க, அந்த ஜூலை முப்பதை, சரிங்களா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்லிடுறேன். மருத்துவமனை, சரிங்களா? மருத்துவமனையில் வந்து ஜூலையை ஜூலின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஜூலி அப்படின்ற நர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா முப்பது, சரிங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது, சரிங்களா? மருத்துவமனை அப்படின்னாலே அவங்களுக்கு ஜூலின்னு ஞாபகம் வந்துடணும். அவங்க ஏஜ் முப்பது, சரிங்களா? ஜூலை முப்பது வந்து மருத்துவமனை தினம். இவங்க பிறந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து இவங்க எம்பிபிஎஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து மருத்துவராக வந்து பதவி பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த இந்திய பெண்கள் சங்கத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் தலைவராக இருந்திருப்பாங்க. இடையில ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் தலைவராக இல்லாமல் இருந்திருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் தலைவராக இருந்திருப்பாங்க அந்த இந்திய பெண்கள் சங்கத்துக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் முத்துலட்சுமி அம்மையார் அவர்களுடைய தங்கை வந்து புற்றுநோய் காரணமாக மரணம் அடைஞ்சிருவாங்க. அதுக்காகத்தான் வந்து இவங்க அந்த புற்றுநோயால் அடுத்து வேறு யாரும் மரணிக்கக்கூடாதுன்னு சொல்லி முயற்சி எடுத்து அந்த புற்றுநோய் மருத்துவமனையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அடையாறில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து மத்திய அரசு உங்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கும். சரிங்களா? இந்த வருஷம் முக்கியம். பத்மபூஷன் விருது இவங்க வாங்கின வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. போக நம்ம மாநில அரசு இவங்க பேரில் ரெண்டு முக்கியமான திட்டங்கள் வந்து நடத்து நடத்திட்டு இருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் கலப்பு திருமண நிதியுதவி திட்டம், அது ஒன்று. இன்னொன்று டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம். இந்த ரெண்டுமே இவங்க பேரில் அரசாங்கம் நடத்துகிற ரெண்டு முக்கியமான திட்டங்கள். ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரெண்டு பேர் முக்கிய பங்காற்றிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இவங்க எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு பனகல் அரசர், அந்த நீதி கட்சியை சார்ந்த பனகல் அரசர் வந்து உதவி பண்ணியிருப்பார். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இவங்க கொண்டு வந்த அந்த தேவதாசி முறை ஒழிப்பை வந்து சட்டமாக்குனவர். சரிங்களா? அதுக்கு சட்ட வடிவு கொடுத்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அப்போ அப்போதைய தமிழக முதல்வர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். சரிங்களா? ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் இது. ஸோ எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.